Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai கோடம்பாக்கத்தில் ஒரே இடத்தில் நான்கு முறைக்கு மேல் தோண்டப்பட்ட பள்ளத்தால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். பாரதீஸ்வரர் இரண்டாவது தெருவில் பாதாள சாக்கடை பணிகளுக்காக பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் கடந்த ஆறு மாதங்களில் நான்காவது முறையாக பள்ளம் தோண்டப்படுவதாக கூறப்படுகின்றது. இதனால் அப்பகுதியில் கனரக வாகனங்கள் அடிக்கடி சிக்கிக் கொள்வதாகவும் கடும் அவதியடைந்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இல்லை, மழை இங்கே பெஞ்சாலே ஆரம்பத்துலேருந்து ஃபுல்லாக அந்த ஏரியாலாம் ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். இப்போ வேலை செய்கிறேன்னு சொல்லி இங்கங்கே எல்லா இடத்துலையும் நோண்டி போட்டிருக்காங்க. இங்கேருந்து அங்கே அண்ணாட்டு மத மார்க்கெட்லேருந்து எல்லாம் நோண்டி போட்டிருக்காங்க. இன்னும் அங்கே வேலை ச சரியாக நடக்கலை. நடக்கலைன்னா ஸ்லோவாக நடக்குது. ஃபுல்லாக மக்களுக்கெல்லாம் அவதி. ஃபுல்லாக அங்கே போகிறது வரதெல்லாம் எந்த ஒரு இப்போ கூட போய் பாருங்கள், ஒரு வண்டி கூட போகாது, அந்த அளவில் இருக்குது. ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகி ஏற்கனவே எல்லா இடங்களும் ஜாம். அங்கே மெயின் ரோட்டு போனால் மெட்ரோ, இந்த பக்கம் போனால் மெட்ரோவாக போகுது. அங்கே மாட்டுது. அதுதான் நடந்துகிட்டு இருக்குது ஃபுல்லாக. வேலை கரெக்டாக வேலை செஞ்சால் மக்கள் கொஞ்சம் சிரமம்லாம் போவாங்க.
பள்ளம் நோண்டி போட்டிருக்கும்போது எனக்கு சரியாக கவனிக்கல. தண்ணி மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தது, சரியாக கவனிக்கல. இருட்டில் வந்து ரெண்டு பக்கமும் காரு, ரெண்டு பக்கம் காரும் போது நான் வரோம்னா அந்த அப்படி சடக்குன்னு உட்காந்துட்டு மூடி லேசாக போட்டு மூடி மூடி போட்டிருக்காங்க. நல்ல மூடலை, அமுக்கல, கீழே கல்லு கில்லு எதுவுமே போடலை, சும்மா வெறுமனையாக மூடி போட்டிருக்காங்க. தோண்டினோடனே நல்லா அமுக்கி கல்லெல்லாம் போடணும்ல, வெறுமனையாக மூடி போட்டோன்னா மழை பெஞ்சோடனே தண்ணி பிறஞ்சி அந்த இடத்துல கடங்கா விழுந்துட்டு கடங்காகி போச்சு. கடங்கா வந்து ஒரு சைடு வீல் மட்டும் எப்படி உட்காந்துருக்கு பாருங்க. அப்படி விழுந்தோடனே வண்டி மூவிங்கே ஆகலை. நாங்கள் இது எல்லா வண்டியும் இப்படி தான் சார் கிடக்கு. நாங்கள் போகிற இடம்ல இந்த தோண்டி தோண்டி போட்ட நேரத்தை சரியாக மூட மாட்டேங்காங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.